Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். OPS அவர்களை தண்ணி தெளிச்சு விட்டதுலேருந்து யாருமே வந்து கண்டுக்கவே இல்லை. ஐயா, நானும் ஒரு தலைவர் தாங்க, நானும் ஏற்கனவே முதல்வராக இருந்திருக்கேன், துணை முதல்வராக இருந்திருக்கேன், என்னையே கொஞ்சம் கண்டுக்குங்க எல்லா கட்சியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்கிறாரு OPS அவர்கள். அவரும் முட்டி மோதி பார்க்குறாரு, அதிமுகவில் எப்படியாவது சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சுத்தமாகவே வந்து முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் வந்து சொல்லிட்டாரு. இருந்தாலும் ஐயா எனக்கு எந்த நிபந்தனைகளும் இல்லை, அதாவது அதிமுக கட்சியில் சேர்றதுக்கு எனக்கு இந்த பதவி வேணும் அந்த பதவி வேணும்னு எதுவுமே நான் கேட்க மாட்டேன். நான் கட்சியில் ஒரு ஓரமாக வந்து ஏதாவது ஒரு எம்எல்ஏவோ ஏதாவது நான் கட்சியில் ஒரு ஓரமாக உட்காந்துக்கிறேன், என் கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு சின்ன போஸ்டிங் கொடுத்தாங்கன்னா எனக்கு அது மட்டும் போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆனால் இவரை மறுபடியும் கட்சிக்குள்ளே சேர்த்தோம் அப்படின்னா டேஞ்சர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஏன் டேஞ்சர் அப்படின்னா, இவர் மறுபடியும் உள்ளே வந்துட்டார் அப்படின்னாலே இவர் ஒரு தனி குரூப் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதான் எல்லாருக்கும் தெரியல. பொதுவாக வந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னா ரெண்டு குரூப்பாக வந்து இருப்பாங்க. அதாவது ஒரு எம்எல்ஏ இருக்கார் அப்படின்னா அவருக்கு ஆப்பனண்ட்டாக வந்து அந்த தொகுதியில் வந்து அவருக்கு சார்ந்தவரே ஒருத்தர் வந்து இருப்பாங்க. அதாவது ரெண்டு குரூப்பாக இருப்பாங்க. அதனால் இவர் வந்து கதம் கதம் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இன்னுமே வந்து இவர் வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் திட்டவட்டமாக சொல்லிட்டார் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா விஜய் அவர்களை சமீபத்தில் வந்து OPS அவர்கள் புகழ்ந்து தள்ளியிருக்காரு. என்னடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைட்டாக அலாசி பார்த்தோம் அப்படின்னா யாருமே சேர்த்துக்கலன்னா அவருடைய கட்சியில் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள் வந்து பேசப்படுது. TVK கட்சியில் சேர்த்துட்டு மகனை வந்து ஒரு எம்எல்ஏவாவது ஆக்கிடலாம், அதை போடிநாயக்கனூரில் அப்படின்னு சொல்லிட்டு தேனி மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டும் இருக்காரு. இந்த விஷயத்துக்கு ரவீந்திரனுக்கும் ஓகே தான். ஆனால் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க தவெக கட்சியில், அதாவது விஜய் அவர்கள் கட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. திட்டவட்டமாக எடப்பாடி அவர்கள் வேணான்னு சொல்லியும் இவராக வாலண்டரியாக ஐயா என்னை தயவு செய்து என்னை எப்படியாவது சேர்த்துங்கன்னு சொல்லிட்டு பல தூதுகளை வந்து OPS அவர்கள் எடப்பாடி அவர்கள்கிட்ட விட்டோம். சேர்த்துக்கலாம் முடியாதுங்க, அவ்வளோதான், கடந்த காலங்களில் பார்த்துட்டுங்களா, சேர்த்துக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கட் அண்ட் ரேட்டாக சொல்லிட்டார் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். இப்போ கூட இருந்த எம்எல்ஏ நிலைமை பார்த்தோம் அப்படின்னா பரிதாப நிலையாக இருக்குது. என்ன விஷயங்கள் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், OPS அவர்கள் BJP யின் தீவிர ஆதரவாளர் அப்படின்னு வந்து தெரியும். ஏன்னா அந்த காவி வேஷ்டிலாம் கட்டிட்டு Modi அவர்களை சந்திச்ச அப்போல்லாமே வந்து பார்த்தோன்னா தெரியுமே, இவர் அதிமுகவினராகவே இல்லை BJP யினராகவே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, கடந்த காலங்களில் அவங்க பையன் அதாவது ரவீந்திரன் அவர்கள் வந்து கடந்த காலங்களில் எம்பியாக இருக்கும்போது லெட்டர் பேடில் ஜெயலலிதா ஃபோட்டோ எடப்பாடி ஃபோட்டோ தான் இருக்கணும். இவர் ஜெயிச்சது அதிமுக இதில். இதில் வந்து லெட்டர் பேடில் வந்து Modi அவர்களுடைய ஃபோட்டோ வேற வச்சுருக்காரு. அப்படின்னா எவ்வளோ பெரிய விசுவாசிங்க அப்பாவும் மகனும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே மக்களாகி நீங்களே வந்து தெரிஞ்சுக்கங்க. OPS அவர்களுக்கு எந்த ஒரு தொண்டர்கள் செல்வாக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அது மாதிரி தொண்டர்கள் செல்வாக்கு இருந்ததுன்னா தேனி மாவட்டம் அதிமுக கையை விட்டு போகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியோடவே வந்து Edappadi Palaniswami அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு.
இதையும் வந்து நம்ம யோசிக்கக்கூடிய விஷயங்களாக தான் படுது. OPS அவர்களின் அரசியல் வாழ்க்கை முடிந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா செப்டம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு மதுரையில் வந்து மாநாடு வச்சுருக்காரு. அந்த மாநாட்டில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா தனி கட்சி தொடங்கலாமா, இல்லை BJP லே சேர்ந்துடலாமா, இல்லை TVK ல போயிட்டு சேரலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவும் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் விட ஒரு ஹைலைட்டான விஷயங்கள் ஒன்று இருக்குது. இவர் தனி கட்சி தொடங்குறதுக்கு பேரும் வந்து சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரசியல் வட்டாரங்களில் வந்து சொல்லப்படுது. நம்ம செப்டம்பர் நாலாம் தேதி வரைக்கும் பொறுத்து தாங்க பார்க்கணும். OPS அவர்கள் அரசியல் வாழ்க்கை இதோடவே முடியுதா, இல்லை BJP யுடன் சேர்ந்து, அப்படி இல்லை TVK விஜய் கட்சியினுடன் சேர்ந்து அவருடைய அரசியல் பயணம் தொடருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.